இதெல்லாம் எடுத்துட்டு வர போறியா? எஸ் பாஸ், நான் அப்படியே வீட்டுக்கு போயிடுவேன்ல, சோ கார்ல வச்சுக்கலாம். சரி ஓகேவா என்று அவளை அழைத்து கொண்டு லிப்டில் நுழைந்தான். கீழே இறங்கி சென்றவர்கள் காரில் ஏறியதும் அவள் கையில் இருந்த பொருட்கள் அனைத்தையும் பின்னாடி சீட்டில் வைத்துவிட்டு முன்னாடி சீட்டில் அவன் அருகே வந்து அமர்ந்து சீட் பெல்ட்டை போட முயற்சி செய்து கொண்டிருந்தாள். என்ன முயற்சி செய்தும் அவளால் அதை எப்படி போட வேண்டும் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. மீண்டும் அவனை பார்த்து திருத்திருவென்று முழித்துக் கொண்டிருக்க, என்ன யாழினி, இன்னும் சீட் பெல்ட் போட கத்துக்கலையா? பாஸ், நான் இன்னைக்கு தான் செகண்ட் டைமே கார்ல வரேன், அதுக்குள்ள எப்படி கத்துக்க முடியும்? இது என்ன பெரிய கம்ப சூத்திரமா இதை கத்துக்கிறதுக்கு என்று கூறியவன், சரி இரு நான் போட்டு விடுறேன் என்று கூறி தன்னுடைய சீட் பெல்ட்டை கழட்டிவிட்டு அவள் அருகே நெருங்கி வந்தவன் அவள் முகத்தோடு முகம் உரசும் அளவுக்கு சென்று அவளின் இடதுபுறம் இருந்த சீட்டு பெல்ட்டை எடுத்து மாட்டிவிட அவள் இடையில் அவனுடைய கைவிரல் பட்டதும் அவளுக்கு ஷாக் அடித்தது போல இருந்தது. அவனுக்குமே உடல் அதிர்வது போலத்தான் இருந்தது. இந்த உணர்வை என்னவென்று சொல்வது என்று இருவருக்குமே தெரியவில்லை. ஆனால் அந்த உணர்வு இருவருக்குமே மிகவும் பிடித்திருந்தது. அதை ரசிக்கவும் செய்தனர். அதே நேரம் யாழினியின் இதயமோ துடிக்கும் வேகத்தில் வெளியே வந்து விழுந்துவிடும் அளவிற்கு துடித்துக் கொண்டிருந்தது. அந்த காரின் அமைதியில் அவளின் இதய துடிப்பு சத்தமே அந்த கார் முழுவதும் எதிரொலிப்பது போல இருக்க, அதே நேரம் அவனுக்கும் உடலெல்லாம் ஒரு நடுக்கமாக அவளிடமிருந்து நகர முடியாமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அவளோ அவன் தன் முகத்திற்கு அருகே நெருக்கமாக வந்தவுடன் கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டாள். அவன் இவ்வளவு அருகில் இருக்கிறான் என்பதை அவள் உணர்ந்து கொள்ளவே இல்லை. நீண்ட நேரமாக அவளை அவ்வளவு நெருக்கத்தில் பார்த்து கொண்டிருந்தவனுக்கு அவளை அள்ளி அப்படியே முத்தமிட வேண்டும் என்ற ஆசை எழுந்தது. அவனுடைய உணர்ச்சிகளை அடக்க பெரும்பாடாக இருந்தது. அவளுடைய செந்நிற இதழ் அவனை பார்த்து துடித்துக் கொண்டிருப்பது போல தோன்ற பட்டென்று பின்னந்தலையில் தட்டி கொண்டவன், என்னடா நீ இப்படி ஆயிட்ட, நல்லா தானே இருந்த, உனக்கு எப்படி இப்படி எல்லாம் தப்பு தப்பா தோணுது என்று நினைத்தவன் என்று பெருமூச்சை வெளியே விட்டுவிட்டு பின்பு மீண்டும் தன்னுடைய சீட்டிற்கு சென்று அமர்ந்தவன் ஸ்டேரிங்கை இறுக்கமாக அழுத்தி பிடித்தான். அவனுடைய மூச்சுக்காற்று தன் முகத்தில் மோதவும் அவள் உடலெல்லாம் சிலிர்க்க மெதுவாக கண்ணை திறந்து பார்த்தாள். அவன் எப்பொழுதும் அமர்ந்திருக்கும் இடத்தில்தான் அமர்ந்திருந்தான். என்னது இது, இவ்வளவு நேரம் இவர் நம்ம கிட்ட நெருக்கமா இருந்த மாதிரி தானே இருந்துச்சு, இப்ப பார்த்தா எப்பவும் போல சீட்ல உட்கார்ந்துட்டு இருக்காரு. என்னடா நடக்குது, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே. ஒருவேளை கனவா இருக்குமோ? கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமா? பாஸ் இப்படி எல்லாம் பண்ற மாதிரியா எனக்கு கனவு வரணும்? கடவுளே, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. ஏதாவது தப்பா நடந்து என் வேலையை விட்டு துரத்திட போறாரு. இப்பதான் என் குடும்பத்தை எப்படியாச்சும் காப்பாத்திடலாம்னு ஒரு நம்பிக்கை வந்திருக்குது. இந்த வேலை எனக்கு எவ்வளவு முக்கியம்னு உனக்கு தெரியும் தானே? இதுல எந்த பிரச்சனையும் வராம என்னோட வேலையில நான் எப்பவும் போல கவனமாவும் பாதுகாப்பாவும் இருக்கணும். அதுக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும் என்று கடவுளிடம் வேண்டிக் கொண்டவள் பின்பு மெதுவாக அவனை பார்த்து, பாஸ் போலாமா, மணியாச்சி. ம் என்று விரைப்பாக கூறியவன் வண்டியை ஸ்டார்ட் செய்தான். நீண்ட நேரமாக இருவரும் வேறு எதுவுமே பேசிக்கொள்ளவில்லை. ஏனென்றால் அவர்கள் உணர்வுகள் எப்படி இருக்கிறது என்பதை அவர்களாலேயே உணர முடியவில்லை. மெல்ல மெல்ல வெளியில் இருள் சூழ்ந்து கொண்டிருக்க அந்த பார்ட்டி ஹாலை அடையும் நேரம் மணி 7:30 ஆகியிருந்தது. காரை அங்கு ஓரமாக பார்க் செய்தவன் காரிலிருந்து கீழே இறங்கி யாழினியை அழைக்க அவளோ மெதுவாக இறங்கியவள் வேகமாக ஓடிச் சென்று அவன் அருகில் நின்று கொண்டாள். அவளை பார்த்தவுடன் வித்தியாசமாக இருக்க, என்ன யாழினி, எதுக்கு இவ்வளவு வேகமா ஓடி வர? பாஸ், உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், தயவு செஞ்சு என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க. அப்படி என்ன விஷயம் சொல்ல போற? அது நான் இந்த மாதிரி பார்ட்டிக்கெல்லாம் வந்ததே கிடையாது. அதுவும் இது நைட் டைமா இருக்கா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது பாஸ். தயவு செஞ்சு நான் உங்க கூடவே இருக்கிறேனே, என்னை எட்ட போன்னு மட்டும் சொல்லிடாதீங்க என்று பயந்து கொண்டே சுற்றியும் பார்த்தபடி கூற அவளுடைய பயத்தை ரசித்தவன், நான் தான் உன்னை கூட்டிட்டு வந்திருக்கேன், சோ உன்னை சேஃபா இங்கிருந்து கூட்டிட்டு போக வேண்டியது என்னோட பொறுப்பு. அதனால நீ எதை பத்தியும் கவலைப்படாத. நீ என் கண்ணு முன்னாடியே இருக்கணும், எனக்கு தெரியாம எங்கேயும் போகக்கூடாது, புரிஞ்சுதா? கண்டிப்பா போக மாட்டேன் பாஸ். சரி வா என்றவன் அவள் கையை பிடித்து அழைத்துச் செல்ல அப்பொழுது இருந்த பயத்தில் அது அவளுக்கு பெரிய விஷயமாக தெரியாததால் அவளும் அவனுடன் நடந்து சென்றாள். அவனுக்குமே எதற்காக அவளை கையை பிடித்து அழைத்து வருகிறோம் என்று புரியவில்லை. அவர்கள் உள்ளே நுழைந்ததும் தினேஷ் அவர்களை வரவேற்றான். வாங்க மிஸ்டர் அர்ஜுன், welcome என்று இருவரும் அணைத்துக் கொள்ள பிறகு யாழினியை பார்த்தவனின் கண்கள் அப்படியே விரிந்தது. யாழினி வாங்க வாங்க, எங்க நீங்க வரமாட்டீங்களோன்னு நினைச்சிட்டேன் என்றதும் உடனே தினேஷை பார்த்து முறைத்த அர்ஜுன், சரி பார்ட்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சா என்று கேட்க, அது எப்படி அர்ஜுன் நீங்க வராம நான் ஸ்டார்ட் பண்ணுவேன், உங்களுக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்றாங்க. அப்போ உள்ள போலாம்ல? தாராளமா போலாம், வாங்க வாங்க யாழினி என்று இருவரையும் அழைத்து கொண்டு உள்ளே செல்ல பின்பு அனைவருக்கும் அர்ஜுனும் அவனும் சேர்ந்து இப்பொழுது ஒரு ப்ராஜெக்ட் செய்ய போவதை தெரியப்படுத்தி அந்த மகிழ்ச்சியை கொண்டாடும் விதமாகத்தான் இந்த பார்ட்டி ஏற்பாடு செய்திருப்பதாக கூற அனைவரும் அவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறி கைத்தட்டினர். Okay, let's start the party என்று தினேஷ் கூறவும் உடனே அர்ஜுன் யாழினியை அழைத்துக் கொண்டு அவர்களுக்காக ஒதுக்கப்பட்டிருந்த டேபிளில் சென்று அமர்ந்தான். இங்க பாரு யாழினி, இங்க எனக்கு தெரியாம யார் உனக்கு எது கொடுத்தாலும் நீ சாப்பிடக்கூடாது, புரிஞ்சுதா? புரியுது பாஸ், நான் இங்க வரும்போதே என் ஃப்ரெண்டு எனக்கு எல்லாத்தையும் தெளிவா சொல்லி கொடுத்துதான் அனுப்புனான். அது யாரு? நம்ம ஆபீஸ்ல ஒர்க் பண்ற காவியா பாஸ். ஓ, நீங்க ரெண்டு பேரும் தான் ஃப்ரெண்ட்ஸா? ஆமா பாஸ், நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஒன்னா சாப்பிடுவோம். ஓஹோ, ஹீரு உன்னை பாத்துக்கிறேன். இனிமே மதியம் எப்படி நீ உன் ஃப்ரெண்டு கூட போய் சாப்பிடுறன்னு பாக்கலாம். நாளையில இருந்து நீ என் கூட மட்டும்தான் சாப்பிடணும் என்று மனதில் நினைத்து கொண்டவன் வெயிட்டரை அழைத்து அவளுக்காக ஒரு ஜூஸை மட்டும் எடுத்து கொடுத்தான். அதை அவளிடம் கொடுப்பதற்கு முன்பு ஒரு வாய் குடித்து பார்த்தவன் அதில் எதுவும் கலந்தில்லை என்பதை உறுதி செய்து கொண்டு அவள் கையில் கொடுக்க அவளோ அதிர்ச்சியில் கண்கள் உறைய பார்த்து கொண்டிருந்தாள்.
எதுக்கு இப்படி பாக்குற? என்ன பாஸ், எனக்கு கொடுக்கறதுக்குன்னு எடுத்துட்டு நீங்க குடிக்கிறீங்க? இந்த மாதிரி பார்ட்டியில நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். சப்போஸ் இந்த ஜூஸ்ல வேற ஏதாவது கலந்து வச்சிருந்தா உன்னால கண்டுபிடிக்க முடியுமா? சத்தியமா முடியாது பாஸ் என்று பதட்டமாக கூற, ஆனா என்னால முடியும், அதனால தான் நான் ஒரு சிப் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். இதுல அப்படி எதுவும் கலக்கல, இந்தா தைரியமா குடி. நிஜமாவா பாஸ்? உங்க மேல இருக்க நம்பிக்கையில தான் இதை குடிக்கிறேன் என்று வேகமாக வாங்கி வாயில் வைக்கவும் அர்ஜுனிற்கு அவள் கூறிய வார்த்தை உள்ளுக்குள் ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தியது. இவளுக்கு தன்னை யாரென்று கூட தெரியாது. இவர்கள் பழகி இந்த சிறிது நாட்களிலேயே தன்மேல் எப்படி ஒரு பெண்ணால் கண்மூடித்தனமான நம்பிக்கை வைக்க முடிகிறது என்று யோசித்துக் கொண்டிருக்க, அதே நேரம் அவர்கள் அருகே ஒரு சேரை இழுத்து போட்டு கொண்டு வந்து அமர்ந்த தினேஷ் வெயிட்டரை அழைத்து அர்ஜுனுக்கும் அவனுக்கும் ட்ரிங்க்ஸ் கொண்டு வர சொன்னான். வெயிட்டர் எடுத்துக்கொண்டு வந்தவுடன் 2 கிளாஸ்களை எடுத்தவன் அர்ஜுனிடம் ஒன்றை கொடுத்துவிட்டு அவன் ஒரு கிளாஸை கையில் எடுக்க சியர்ஸ் சொல்ல போக அர்ஜுனோ, இல்ல தினேஷ், இன்னைக்கு எனக்கு ட்ரிங்க் பண்ற மூடு இல்ல என்றதும், என்ன அர்ஜுன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னைக்கு ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம், அதை சந்தோஷமா கொண்டாடுறதுக்கு தானே இந்த பார்ட்டியே. ஆனா நீங்க இப்படி ட்ரிங்க் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது இல்ல. அட்லீஸ்ட் இந்த ஒரு கிளாஸ் மட்டுமாவது என்னோட ஆசைக்காக பிளீஸ் என்றதும் வேறு வழி இல்லாமல் அவனும் அந்த கிளாஸை எடுத்து அவனுக்கு சியர்ஸ் சொல்லிவிட்டு குடிக்க போக யாழினிக்கு உடல் எல்லாம் நடுக்க ஆரம்பித்தது. ஏனென்றால் குடிப்பவர்கள் கொஞ்சம் மோசமாக நடந்து கொள்வார்கள் என்று அவளை பொறுத்தவரை கேள்விப்பட்டிருக்கிறாள். அதே நேரம் அர்ஜுன் குடிப்பதை பார்க்கும் பொழுது அவளுக்கு கொஞ்சம் பயம் வந்துவிட்டது. இவன் எப்படி தன்னை வீட்டிற்கு கொண்டு சென்று பத்திரமாக விடுவான் என்று நினைத்து உள்ளுக்குள் கதறியவள் அவன் கொடுத்த ஜூஸை கூட பாதிக்கு மேல் குடிக்காமல் அப்படியே வைத்து விட்டாள். அவள் பக்கம் திரும்பிய தினேஷ், யாழினி என்னாச்சு, ஏன் ஜூஸ் குடிக்காம அப்படியே வச்சுட்ட என்றதும் கொஞ்சம் பதட்டத்துடன், இல்ல எனக்கு போதும் என்றாள். என்ன யாழினி, பாதி கூட குடிக்கல, அதுக்குள்ள போதும்னு சொல்ற? சரி வேற ஏதாச்சும் சாப்பிட்றியா, எடுத்துட்டு வர சொல்லவா? இல்ல சார், எனக்கு எதுவும் வேண்டாம் என்று அவள் பயத்தில் கூறுவதை பார்த்த அர்ஜுனுக்கு ஏதோ சரியில்லை என்பது மட்டும் தோன்றியது. அவளை சந்தேகமாக பார்த்த அர்ஜுன், என்னாச்சு யாழினி என்று கேட்டவுடனே வேகமாக எழுந்து வந்து அவன் அருகில் இருந்த சேரை இழுத்து போட்டு அவன் பக்கத்திலேயே அமர்ந்தவள், ஒண்ணுமில்ல பாஸ், எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. எதுக்கு பயப்படுற? நீங்க ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்கீங்களே, என்னை பத்திரமா கூட்டிட்டு போய் வீட்டுல விட்டுருவீங்கல்ல என்றதும் அவன் குடித்துக் கொண்டிருந்த கிளாஸை அப்படியே டேபிள் மீது வைத்து விட்டான். என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா யாழினி? இல்ல பாஸ், நான் கண்டிப்பா உங்களை நம்புறேன். ஆனா நீங்க லிமிட்டோட இருப்பீங்கல்ல. இந்த கிளாஸ்க்கு மேல நீ ஏன் சொன்னாலும் நான் குடிக்க மாட்டேன். நீ என்ன நம்பி வந்திருக்க, உன்னை பத்திரமா கொண்டு போய் உங்க வீட்டுல சேர்க்கணும்ல என்று இவர்கள் இருவரும் அமைதியாக பேசிக் கொண்டிருக்க அதையெல்லாம் பார்த்த தினேஷுக்கு ஏதோ ஒன்று தோன்றியது. அப்பொழுது யாழினியை பார்த்தவன், என்ன யாழினி, எப்பவும் உன்னோட பாஸ் கிட்ட மட்டும்தான் பேசிக்கிட்டு இருப்பியா என்று கேட்க அவனை நிமிர்ந்து பார்த்தவள், அப்படியெல்லாம் இல்ல சார், பாஸ் கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஓகே ஓகே, இங்க வந்தோ ஆபீஸ் விஷயத்தை பத்தியே பேசாம இந்த பார்ட்டியை நல்லா என்ஜாய் பண்ணு. அப்புறம் யாழினி, நான் வந்த உடனே சொல்லணும்னு நினைச்சேன், இந்த ட்ரெஸ் உனக்கு சூப்பரா இருக்கு, உன்னோட கலருக்கு அல்டிமேட்டா இருக்கு. இந்த காலத்துலயும் மேக்கப் போடாத ஒரு பொண்ணை பாக்குறேன், எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. நீ நேச்சுரலாவே ரொம்ப அழகா இருக்கிற என்று அவன் பேசிக்கொண்டே போக அர்ஜுனுக்கு அவனுடைய பிபி தாறுமாறாய் ஏறிக்கொண்டிருந்தது. அவனுடைய கைகளை இறுக்கமாக மூடியவன் தன்னுடைய கோபத்தை முடிந்த அளவுக்கு கட்டுப்படுத்தி கொண்டிருந்தான். நான் யாழினிக்காக இந்த ட்ரெஸ்ஸை பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணா இவன் வந்து பாராட்டிட்டு இருக்கிறான் என்று கடுப்பானவன், மிஸ்டர் தினேஷ், யாழினி கிட்ட கொஞ்சம் மரியாதை பேசுங்க, ஏன்னா அவ என்னோட பிஏ. எனக்கு என்ன மரியாதை கிடைக்குதோ அதே மரியாதை அவளுக்கும் கிடைக்கணும். Okay, this is my last warning mister Dinesh. Oh sorry mister Arjun. Yazhini, I am very sorry. It's okay sir. Okay Dinesh, நீங்க என்னையே எவ்வளோ நேரம் தான் கேரி பண்ணிட்டு இருப்பீங்க, எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, போய் அவங்களையும் பார்த்து ஒரு ஹாய் சொல்லிட்டு வாங்க. ஆமா அர்ஜுன், கரெக்டா சொன்னீங்க. சரி இப்ப நான் வந்துடுறேன் என்று அவன் எழுந்து சென்றவுடன் தான் அவனுக்கு நிம்மதியாக இருந்தது. யாழினிக்கும் அப்பொழுதே கொஞ்சம் மூச்சு விடுவதற்கு ஈஸியாக இருந்தது. யாழினி, உனக்கு பசிக்குதா? வா, நான் சாப்பாடு எடுத்து தரேன். இல்ல பாஸ், நான் பாத்துக்கிறேன், நீங்க இங்கேயே இருங்க. உனக்கு இங்க எங்க சாப்பாடு கிடைக்குதுன்னு தெரியுமா? அதோ பாஸ், பஃபே, எல்லாரும் அங்க போய் தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் போய் உங்களுக்கு எனக்கும் 2 பிளேட்ல எடுத்துட்டு வந்துடவா? சரி, கவனமா போயிட்டு வா. ஓகே பாஸ், எனக்காக நீங்க இந்த ட்ரிங்கை குடிக்காம இருக்க வேண்டாம், இது மட்டும் தானே, பினிஷ் பண்ணிடுங்க என்று கூறிவிட்டு அவன் பதிலுக்கு காத்திராமல் வேகமாக ஓடிவிட்டாள். இவளுக்கு கொஞ்சம் மட்டும் பாஸ் கிட்ட பேசுறோம்னு நினப்பு இருக்குதா இல்லையா? இவளுக்கு ரொம்ப உரிமையான ஆள்கிட்ட பேசுற மாதிரி சொல்லிட்டு போறா என்று கூறியவனின் உதட்டோரம் சிறு புன்னகை தவழ்ந்தது. பின்பு அவள் அங்கு சென்று இருவருக்கும் தேவையான உணவு வகைகளை நிரப்பிக் கொண்டிருப்பதை இங்கிருந்து பார்த்து கொண்டிருந்தவனின் கண்கள் அவளை விட்டு ஒரு நொடி கூட விலகவில்லை. பின்பு இருவருக்குமான உணவுகளை எடுத்துக்கொண்டு வந்து டேபிளில் வைத்தவள், பாஸ் உங்களுக்கு இது ஓகேவான்னு பாருங்க, வேற ஏதாச்சும் வேணும்னா சொல்லுங்க, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன். It's okay Yazhini, போதும், நீ சொல்லிட்டு போனல்ல, அதான் இந்த கிளாஸை நான் பினிஷ் பண்ணிட்டேன். சூப்பர் பாஸ், அப்போ சாப்பிடுங்க என்று அவன் பக்கமாக ஒரு பிளேட்டை நகர்த்தி வைத்தவள் ஸ்பூனை எடுத்து அவன் கையில் கொடுக்க மறுப்பெதுவும் சொல்லாமல் அமைதியாக வாங்கியவன், நீ தான் ஜூஸ் கூட ஒழுங்கா குடிக்கல, ஃபர்ஸ்ட் நீ சாப்பிடு என்று கூற அவளுக்கும் சந்தோஷம் தாங்க முடியவில்லை. இது போன்ற உணவுகளை எல்லாம் அவள் நேரில் பார்த்ததும் இல்லை, ருசித்து பார்த்ததும் இல்லை. என்று இதையெல்லாம் பார்க்கவும் அவளுக்குள் ஒரு உற்சாகம் தொற்றிக் கொண்டது.
யாழினி, இன்னும் எவ்வளவு நேரம் இந்த பிளேட்டையே பாத்துட்டு இருக்க போற? சட்டு புட்டுன்னு உட்காந்து ஒரு ரவுண்டு கட்டு. இந்த மாதிரி சாப்பாடு இன்னும் எவ்வளவு நாள் கழிச்சு திரும்ப கிடைக்குமோ? கிடைக்கும் போதே யூஸ் பண்ணிக்க யாழினி என்று அவள் மனதிற்குள்ளேயே பேசிக்கொண்டு வேக வேகமாக சாப்பிடத் தொடங்கினாள். அதை பார்த்த அர்ஜுன், யாழினி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன பாஸ், எதுக்கு இவ்வளவு வேகமா சாப்பிடுற? கொஞ்சம் பொறுமையா சாப்பிடு, தொண்டையில போய் அடைச்சுக்க போகுது. இல்ல பாஸ், அப்படியெல்லாம் எதுவும் ஆகாது. இருந்தாலும் பரவாயில்ல, நீ கொஞ்சம் பொறுமையாவே சாப்பிடு என்று அழுத்தமாக கூறவும் வேறு வழி இல்லாமல் அமைதியாக சாப்பிட ஆரம்பித்தாள். அப்பொழுதுதான் சுற்றி இருப்பவர்கள் அனைவரையும் பார்க்க அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஸ்டைலாக சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். ஓ, இதுக்காகத்தான் பாஸ் இப்படி சொல்லியிருக்காரா? இனிமே நம்மளும் கொஞ்சம் டீசெண்டா தான் நடந்துக்கணும். தேவையில்லாம என்னால அவருக்கு எந்தவித இன்சல்ட்டிங்கும் வந்துடக்கூடாது என்று நினைத்தபடியே மெதுவாக சாப்பிட, அப்பொழுது அங்கே வந்து அமர்ந்த தினேஷ், என்ன ரெண்டு பேரும் சாப்பிட ஆரம்பிச்சாச்சா என்று கேட்க உடனே யாழினி, ஆமா சார், நீங்க சாப்பிடலையா? நான் சாப்பிட லேட் ஆகும் யாழினி. யார் எப்ப வந்து என்கிட்ட பேசுவாங்கன்னு தெரியாது. இந்த டைம்ல நான் சாப்பாடை போட்டு உட்காந்துட்டேன்னா அவங்களை எப்படி welcome பண்றது? அதனால நான் பொறுமையா தான் சாப்பிடுவேன். உங்களுக்கு ஏதாவது வேணுமா சொல்லுங்க, நான் வெயிட்டர் கிட்ட சொல்லி எடுத்துட்டு வர சொல்றேன். நோ thanks sir, எனக்கு தேவையான சாப்பாடை நானே எடுத்துட்டு வந்துட்டேன். எனக்கு இதுவே போதும். சரி, திருப்தியா சாப்பிடுங்க. அப்புறம் ஃபுட்டெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு சார், எல்லாமே டேஸ்டா இருக்கு என்று இருவரும் மாறி மாறி பேசிக் கொண்டிருப்பதை பார்த்த அர்ஜுனுக்கு அந்த ஃபோர்க்கை எடுத்து தினேஷின் வாயிலேயே குத்த வேண்டும் போல் கோபம் வந்தது. அதே நேரம் அவனுக்கு உணவு தொண்டைக்குழியில் இறங்குவேனா என்று நின்று கொண்டிருக்க கொஞ்சம் கொஞ்சமாக அவனது பொறுமை காற்றில் பறந்து கொண்டிருந்தது. அப்புறம் யாழினி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். சொல்லுங்க சார். உங்க கம்பெனில உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுத்தா உடனே கொஞ்சம் கூட யோசிக்காதீங்க. என்னோட கம்பெனில வந்து ஜாயின் பண்ணிடுங்க. என்ன மிஸ்டர் அர்ஜுன், நான் சொல்றது கரெக்ட் தானே என்று சிரித்து கொண்டே கேட்க அவனை வெட்டவா குத்தவா என்பது போல முறைத்து கொண்டிருந்தான் Arjun. Sorry mister Arjun, please cool. நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், நீங்க சீரியஸா எடுத்துக்காதீங்க. இல்ல தினேஷ், நீங்க எவ்வளவுதான் கூப்பிட்டாலும் யாழினி கண்டிப்பா உங்களோட கம்பெனிக்கு வரமாட்டா. She is my PA, புரிஞ்சுதா என்று அந்த வார்த்தையை அழுத்தி கூறியவன், என்ன யாழினி, நான் சொன்னது கரெக்ட் தானே என்று அவளை அழுத்த பார்த்து கேட்க சிறிதும் யோசிக்காமல் எஸ் பாஸ் என்றாள். அப்பொழுதே தினேஷிற்கு உரைத்தது அர்ஜுன் கோபமாகிவிட்டான் என்று. பின்பு அங்கிருந்து எழுந்தவன் யாழினியை ஒரு முறை தீர்க்கமாக பார்த்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான். ஆனால் இதை பற்றி எல்லாம் கவலைப்படாத யாழினி அமைதியாக அவளுடைய சாப்பாட்டில் கவனத்தை செலுத்திக் கொண்டிருந்தாள். தினேஷ் என்றவுடன் யாழினியை கோபமாக பார்த்தவன், யாழினி என்றதும், சொல்லுங்க பாஸ். அவன் இவ்ளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கான், என் கம்பெனியை விட்டு நான் வரமாட்டேன், என் பாஸை விட்டு நான் வரமாட்டேன்னு உன்னால ஒரு வார்த்தை கூட சொல்ல முடியலையா?
இல்ல பாஸ், நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தீங்களா, அதான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு அமைதியா இருந்துட்டேன். அவன்கிட்ட நான் பேசிக்கிட்டு இல்ல, அவன் தான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான். அப்படியா பாஸ், நான் கவனிக்கவே இல்லையே என்றதும் அவனுக்கு உள்ளுக்குள் கொஞ்சம் சந்தோஷம் எட்டி பார்த்தாலும் தினேஷ் இவ்வளவு தூரம் பேசி சென்றதை அவனால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. ஆனாலும் அவன் பேசியதை அவள் காதிலேயே வாங்கவில்லை என்று தெரிந்த பிறகுதான் அவனுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. பின்பு சாப்பிட்டு முடித்தவன் அங்கிருந்து புறப்படலாம் என்று நினைக்கும் பொழுது இன்னும் சில பேர் வந்து அவனிடம் பிசினஸ் விஷயமாக பேசிக் கொண்டிருக்க யாழினியோ அந்த டேபிளில் கையை பிசைந்தபடி அமர்ந்து கொண்டு அவனையே பார்த்திருந்தாள். இன்னும் எவ்வளவு நேரம் தான் இங்க இருக்கிறதோ தெரியல. வயிறு ஃபுல்லா சாப்பிட்டேன், இதுக்கடையில தண்ணி வேற நிறைய குடிச்சிருக்கேன். இது வேற ஃபுல் ஏசி போல இருக்கு, இந்த கூலிங்கு ரெஸ்ட் ரூம் வர மாதிரியே இருக்குது என்று புலம்பியவள் பின்பு அர்ஜுனிடம் சொல்லிவிடலாம் என்று அவன் அருகே சென்றவள் பாஸ் என்று தயக்கமாக அழைக்க, என்ன யாழினி? பாஸ் கொஞ்சம் இப்படி வாங்கல, ஒன் செகண்ட் என்று அங்கிருந்தவர்களிடம் கூறியவன் கொஞ்சம் நகர்ந்து வந்து, என்ன பாஸ், நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன், நீங்க இங்க தானே இருப்பீங்க, என்னை விட்டுட்டு போயிடாதீங்க. என்ன யாழினி விளையாடுறியா? நான் தானே உன்னை கூட்டிட்டு வந்தேன், அது எப்படி உன்னை விட்டுட்டு போவேன்? சரி ஒரு நிமிஷம் இரு, நானும் வரேன். எங்க பாஸ் என்று அதிர்ச்சியாக கேட்க, ரெஸ்ட் ரூம் போறேன்னு சொன்னியே. பாஸ், அந்த அளவுக்கு நான் சின்ன குழந்தை இல்லை, நான் சேஃபா போயிட்டு சேஃபா வந்துருவேன், நீங்க பயப்பட தேவையில்லை, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். எவ்வளவு பேர் அங்க போயிட்டு வரதை நான் பார்த்துட்டு தானே இருக்கேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை என்று கூறவும் வேறு வழி இல்லாமல் மனமே இல்லாமல் அவளை அனுப்பி வைத்துவிட்டு மீண்டும் அங்கிருந்த பிசினஸ் மேன்களிடம் பேசத் தொடங்கினான். இருந்தாலும் அவள் செல்வதை தன் கண்ணால் பார்த்து கொண்டேதான் இருந்தான். அவள் அந்த அறைக்குள் செல்வதை பார்த்தவன் மீண்டும் திரும்பி வெளியில் வருவதை பார்க்க வேண்டும் என்று அங்கேயே நின்று கொண்டிருக்க அதே நேரம் அவனுடைய போன் அடித்தது. அதை எடுத்து பேசியவன் எதிர்ப்புறத்தில் யார் பேசினார்களோ தெரியவில்லை. கொஞ்சம் கோபத்தில் கத்திக் கொண்டிருந்தவனுக்கு அப்பொழுதுதான் யாழினி ரெஸ்ட் ரூம் பக்கம் போனது ஞாபகம் வந்தது. ஷிட் என்று போனை வைத்துவிட்டு அந்த ரெஸ்ட் ரூம் வாசலை பார்க்க அங்கு யாரும் இருப்பதை போன்று தோன்றவில்லை. அவர்கள் அமர்ந்திருந்த சேரை பார்க்க அங்கேயும் அவள் இல்லை. என்னாச்சி, இவ்ளோ நேரமா அவ ரெஸ்ட் ரூம்ல என்ன பண்றா என்று யோசித்துக் கொண்டிருந்தவன் உடனே அவளது மொபைலிற்கு கால் செய்ய அது ரிங் போய்கொண்டே இருந்ததே தவிர அவள் எடுக்கவே இல்லை. அதில் பதட்டமானவன் எக்ஸ்கியூஸ் மீ என்று அங்கு பேசிக் கொண்டிருந்தவர்களிடம் கூறிவிட்டு அந்த ரெஸ்ட் ரூம் வாசலுக்கு வந்து நின்றான். அது லேடிஸ் டாய்லெட் என்பதனால் அவனால் உள்ளே செல்ல முடியவில்லை. அப்போது அங்கு வந்த இன்னொரு பெண்ணிடம், எக்ஸ்கியூஸ் மீ, சொல்லுங்க சார், உள்ள யாழினின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க இருக்கிறாங்களான்னு மட்டும் கொஞ்சம் செக் பண்ணி சொல்லுங்களேன்.
அவங்க என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க? அவங்க ரெட் கலர் சுடிதார் போட்டிருந்தாங்க. சரிங்க சார் என்றவர் அனைத்து டாய்லெட்டையும் திறந்து பார்த்து விட்டு வந்து, சார் நீங்க சொன்ன மாதிரி அங்க யாருமே இல்லையே என்று கூற அவனுக்கு இதயமே நழுவி பூமிக்குள் செல்வது போல இருந்தது. ஒரு நிமிடம் என்ன நடந்தது என்று அவனுக்கு சுத்தமாக புரியவில்லை. கண்கள் எல்லாம் இருட்டி கொண்டு வருவதைப் போல இருக்க, அட கடவுளே, இவ எங்க போனா, இவளை நான் எங்கன்னு போய் தேடுறது என்று பதறியவனுக்கு கை கால் எல்லாம் நடுக்க தொடங்கியது. அந்த ரெஸ்ட் ரூமில் இருந்து கார்டன் செல்லும் வழியாக வேகமாக ஓடி வந்தவன் அங்கேயும் இங்கேயும் தேடிக்கொண்டிருக்க அங்கு யாரும் இருப்பதற்கான அடையாளமே இல்லை. பயத்தில் அவனுடைய முகத்தில் முத்து முத்தாக வியர்க்க தொடங்க அங்கிருந்த பெஞ்சில் அப்படியே தலையை பிடித்துக் கொண்டு கீழே பார்த்தபடி அமர்ந்திருந்தவனுக்கு ஏதோ ஒரு உள்ளுணர்வு சொல்லியது, யாழினி அவன் அருகேதான் இருக்கிறாள் என்று. சுற்றி முற்றிலும் தேடிக்கொண்டிருக்க அவன் காலின் அருகே அவளுடைய ஒரு காதின் கம்மல் மட்டும் கீழே கிடக்க அதை எடுத்து பார்த்தவனுக்கு இதயம் தாறுமாறாக துடிக்க ஆரம்பித்தது. இது யாழினி போட்டிருந்த கம்மலாச்சே, யாழினி என்று அங்கிருந்து கத்திக்கொண்டே அந்த கார்டனையே சுத்தி சுத்தி வந்து தேடிக்கொண்டிருந்தான். அங்கிருந்த ஒரு இருட்டான மறைவு பகுதியை பார்க்கும் பொழுது அவன் உள்ளம் தாறுமாறாக துடிக்க அங்கு சென்று பார்க்க சொல்லி அவன் மூளை அவனை துரத்தியது. மெதுவாக அங்கே சென்றவன் தனது செல்போனில் டார்ச்சர் அடித்து சுற்றி முற்றியும் தேடி பார்க்க அங்கு ஆள் அரவமே இல்லாதது போலத்தான் இருந்தது. அதே நேரம் யாழினியின் வாயில் கையை வைத்து பொத்திக் கொண்டு அவளை சுவற்றோடு சாய்த்து நிற்க வைத்து அவளை சுற்றி மூன்று வாலிபர்கள் நின்று கொண்டிருந்தனர். அவர்கள் அவளுடைய கை கால்களை எல்லாம் அசையாமல் பிடித்து வைத்துக் கொண்டு நிற்க அவளால் சத்தம் போட்டு யாரையும் அழைக்க கூட முடியவில்லை. ஒரு கட்டத்தில் தன் வாயை பொத்தி இருந்ததில் அவளுடைய மூச்சுக்காற்று தடைபடுவதைப் போல இருக்க அவளுக்கு கண்கள் எல்லாம் இருட்டிக்கொண்டு மயக்கம் வருவதைப் போல ஆனது. அப்பொழுது அர்ஜுனோ, யாழினி எங்க இருக்க? எங்கதான் போன? எவ்வளவு நேரமா உன்னை தேடிக்கிட்டு இருக்கேன் யாழினி என்று கத்திக்கொண்டே அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருக்க அர்ஜுனுடைய குரல் அந்த மயக்க நிலைக்கு செல்லும் பொழுதும் அவள் காதுகளை வந்து சேர அவன் அங்குதான் இருக்கிறான் என்பதை உணர்ந்து கொண்டவள் எப்படியாவது அதை தெரியப்படுத்த வேண்டும் என்று முயற்சி செய்தாள். என்ன செய்வது என்று தெரியாமல் யோசித்துக் கொண்டிருந்தவன் அவள் வாயை பொத்தி இருந்தவனின் கையை பிடித்து நறுக்கென்று கடித்து வைக்க அவள் கடித்ததில் அவன் விரலில் இருந்து ரத்தம் வந்தது. அவன் என்று சொல்லிக்கொண்டு கையை உதறிவிட்டு கோபமாக அவளை ஓங்கி அறைந்தான். அவன் அறைந்த அறையில் பாஸ் என்று கத்தியவளின் கண்கள் எல்லாம் சொருக ஆரம்பிக்க குரல் வந்த திசையை நோக்கி ஓடி வந்த அர்ஜுன் அங்கு நின்ற யாழினியை பார்த்து விட்டான். டேய், என்னடா பண்றீங்க பொறுக்கி ராஸ்கல்களா என்று அவன் பாக்கெட்டில் இருந்த துப்பாக்கியை எடுத்து காட்டியதும் அதை பார்த்தவர்கள் பயத்தில் அவளை அப்படியே விட்டுவிட்டு வேகமாக ஓடிவிட்டனர். சுவற்றில் சாய்ந்தபடி நிற்க வைத்திருந்தவளை அப்படியே விட்டுவிட்டு ஓடியதனால் அவள் மயக்கத்தில் தள்ளாடி கீழே விழப்போக புயல் வேகத்தில் ஓடி வந்து அவளை தாங்கி பிடித்தவன் அவள் தாடையை தட்டி, யாழினி, இங்க பாரு, கண்ணை திறந்து பாரு, உனக்கு ஒண்ணும் இல்ல, நீ நல்லா தான் இருக்க. நான் அர்ஜுன் வந்திருக்கேன், ப்ளீஸ் கண்ணை திறந்து பாரேன் என்று அவள் தாடையை மீண்டும் மீண்டும் தட்டி கொண்டிருக்க அவளோ எழுந்திருப்பது போல தெரியவில்லை. வேறு வழி இல்லாமல் அவளை தூக்கி கொண்டு அங்கிருந்த பின்பக்கம் வழியாக கார் பார்க்கிங்கிற்கு வந்தவன் காரின் பின்சீட்டில் சாய்த்து அமர வைத்து தண்ணீரை எடுத்து அவள் முகத்தில் தெளித்து அவள் தாடையை தட்டி கொண்டிருந்தான். யாழினி, இங்க பாரு, நான் அர்ஜுன் வந்திருக்கேன், கண்ணை திறந்து பாரு என்று அவள் தாடையை பிடித்து உழுக்க மயக்கத்தில் இருந்தவள் கண்ணை முழித்து அவனை பார்த்ததும் இன்னும் அவள் அந்த ஆண்களிடம் மாட்டிக்கொண்டுள்ள நினைவில் இருந்ததனால் அவனை பிடித்து தள்ளிவிட்டு கத்த தொடங்கினாள். பிளீஸ் என்னை விட்டுருங்க விட்டுருங்க என்று கதறினாள். அர்ஜுனுக்கு அவளுடைய கதறலை பார்க்கவே முடியவில்லை. அவளது தாடையை இறுக்கமாக பிடித்து அவன் முகத்தருகே கொண்டு வந்தவன், யாழினி, இங்க பாரு, நான் அர்ஜுன், உன்னோட பாஸ் தான், நீ பயப்படாத என்று அவள் தாடையிலேயே தட்டி கொண்டிருக்க அப்பொழுதுதான் உணர்வு வந்தவள் அவன் முகத்தை உற்று பார்த்து விட்டு பாஸ் என்று கண்களில் கண்ணீர் திரள அவனை இறுக்கமாக அணைத்துக் கொண்டாள். அவள் திடீரென்று தன்னை இப்படி அணைப்பாள் என்று எதிர்பார்க்காத அர்ஜுன் ஒரு நிமிடம் தடுமாறித்தான் போனான். அவனுடைய அணைப்பு அவனுக்கு கொஞ்சம் இம்சையை கொடுத்தது. பயத்தில் அவள் உடலெல்லாம் எந்த அளவு நடுக்கிக் கொண்டிருக்கிறது என்பதை அவள் அணைப்பிலேயே அவன் உணர்ந்து கொண்டான். அவனும் அவளை இறுக்கமாக அணைத்துக் கொண்டு அவள் முதுகை தட்டி கொடுத்து, யாழினி பயப்படாத, நான் தான் இருக்கேன்ல, நான் இருக்கும்போது அப்படியெல்லாம் உனக்கு எதுவும் ஆக விட மாட்டேன், நீ கவலைப்படாத, நீ சேஃபா தான் இருக்க, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று எவ்வளவோ ஆறுதல் படுத்தியும் அவளுடைய அழுகை மட்டும் நின்ற பாடில்லை. பாஸ், நான் ரொம்ப பயந்துட்டேன் தெரியுமா? நான் ரெஸ்ட் ரூம்ல இருந்து வெளியில வந்தேனா அந்த 3 பேரும் என்னை புடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டாங்க. என் வாயை பொத்தனங்காட்டியும் என்னால கத்தி கூட கூப்பிட முடியல. அந்த டைம்ல அந்த இடத்துல யாருமே இல்ல பாஸ். அவ்வளவுதான், என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சேன். நல்ல வேளை நீங்க என்னை வந்து காப்பாத்துவீங்கன்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கல. உங்க குரலை கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு போன உயிரே திரும்ப வந்த மாதிரி இருந்துச்சு பாஸ் என்று தேம்பி தேம்பி அழுது கொண்டிருக்க அவளுடைய கண்ணீர் அவனது சட்டையை நனைத்ததும் அவன் உடல் எல்லாம் இறுகியது. யாழினி, நீ அழுவாத. உன்னோட இந்த நிலைமைக்கு காரணமான யாரையும் நான் சும்மாவே விட மாட்டேன். நாளைக்கு இதுக்கான தண்டனையை அவங்க நிச்சயமா அனுபவிக்கணும். எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். இப்ப நீ ஓகே தானே, ஒன்னும் பிரச்சனை இல்லைல்ல என்று கேட்கவும் அவனை விட்டு மெதுவாக விலகியவள், நான் ஓகே தான் பாஸ், இப்போ எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை என்று கீழே குனிந்தபடியே கூற அப்பொழுதுதான் அவள் தாடையை நிமிர்த்து பார்த்தான். அந்த பொறுக்கி அடித்த அடியில் அவள் தாடை லேசாக சிவந்து வீங்கி போய் இருந்தது. உடனே தன் காரில் இருந்த ஃபர்ஸ்ட் எய்டு பாக்ஸை எடுத்தவன் அந்த காயத்திற்கு மருந்தை தடவி விட்டான். அவன் மருந்தை வைத்தவுடன் அவள் வலியில் பாஸ் வலிக்குது என்று கண் கலங்க அவனுக்கு தன் இதயமே துடிப்பதை நிறுத்துவது போல இருந்தது. ஏனென்றால் அவளுடைய வலி அவளை விட அவனுக்கு தான் பயங்கரமாக தெரிந்தது.
யாழினி ப்ளீஸ் கொஞ்சம் பொறுத்துக்கோ. இப்படியே நீ வீட்டுக்கு போனா உங்க அம்மா கண்டிப்பா வீட்டுல கேள்வி கேட்பாங்க. இந்த மருந்து போட்டாதான் கொஞ்ச நேரத்துல வீக்கம் சரியா போயிடும் என்று கூற அவளும் சரி என்று தன் கைகளை இறுக்கி பிடித்து கொண்டு பல்லை கடித்து பொறுத்து கொண்டாள். அவன் மருந்தை தடவி முடித்ததும் அவள் கண்களிலிருந்து வழியும் கண்ணீரை பார்த்தவன், யாழினி, உன் கண்ணில இருந்து வர ஒரு ஒரு சொட்டு தண்ணிக்கும் நிச்சயமா உனக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும். இந்த அர்ஜுன் பதில் சொல்ல வைப்பான், நீ கவலைப்படாத என்று கூறியவனின் சிந்தனை முழுவதும் அவர்களை அடித்தே கொள்ள வேண்டும் என்கிற அங்காரம் அவனுக்குள் அந்த நிமிடம் வந்தது. அதற்குள் போனை எடுத்தவன் யாருக்கோ போன் செய்து சில தகவல்களை கூறிவிட்டு, நாளைக்கு காலையில அவங்க 3 பேரும் என் கண்ணு முன்னாடி இருக்கணும், நம்மளோட கெஸ்ட் ஹவுஸ்க்கு தூக்கிட்டு வந்துருங்க. எஸ் பாஸ், கண்டிப்பா என்றதும் போனை வைக்க அதே நேரம் யாழினி, பாஸ் பிளீஸ் பிரச்சனை வேண்டாம், எனக்கு பயமா இருக்கு. அவங்கள பார்த்தாலே பொறுக்கி பசங்க மாதிரி இருந்தாங்க, அவனுங்களால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது. என்ன யாழினி, எனக்கெல்லாம் அப்படி எதுவும் ஆகாது. என் மேல கைய வைக்கணும்னா இனிமே எவனாவது பிறந்து தான் வரணும். இங்க பார்த்தல்ல என்று அவன் கண்ணை எடுத்து காட்டவும் அவளுக்கு அதிர்ச்சியில் கண்கள் விரிந்து விட்டது. இது என்னன்னு தெரியும்ல, லைசன்ஸோட கன் வச்சிருக்கேன், எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அதனால யாரும் என்ன எதுவும் பண்ண முடியாது. அதுவும் இல்லாம எனக்கு வெளியில நிறைய பாடி கார்ட்ஸ் இருக்காங்க, என்னை சுத்தி நிறைய செக்யூரிட்டி இருக்காங்க. நீ என்ன பத்தி எதுவும் கவலைப்படாத சரியா என்று அவன் பேசிக்கொண்டே போக அதிர்ச்சியில் கண்கள் விரித்தவள் அவ்வளவுதான். அதற்கு பிறகு பேசவே இல்லை. திடீரென்று பார்த்தால் அவள் கண்கள் சொருகி அப்படியே மயக்கமடைந்து சரிந்தாள். அட கடவுளே, இவ என்ன மறுபடியும் மயக்கமாயிட்டா? என்னடா இவ ஆனா ஒன்னா மயக்கம் போட்டு விழுந்துடுறா என்று கூறிவிட்டு அவளை சீட்டில் நீளமாக படுக்க வைத்தவன் அவள் ட்ரெஸ்ஸை அட்ஜஸ்ட் செய்துவிட்டு அங்கிருந்து நகரப்போக பின்பு என்ன நினைத்தானோ தெரியவில்லை. மெதுவாக குனிந்து அவள் நெற்றியில் ஒரு முத்தம் வைத்துவிட்டு, உன்னோட இந்த நிலைமைக்கு காரணமானவங்களோட நிலைமை காலையில எவ்வளவு மோசமாக போகுதுன்னு மட்டும் பாரு யாழினி என்று கூறிவிட்டு காரை எடுத்துக்கொண்டு யாழினியின் வீட்டிற்கு புறப்பட்டு சென்றான். அவர்கள் வீடு இருக்கும் தெருமுனையில் வந்து நின்றவன் காரை நிறுத்திவிட்டு அவளை திரும்பி பார்க்க அப்பொழுதும் அவள் மயக்கத்திலேயேதான் இருந்தாள். பின்பு காரின் கதவை திறந்து கொண்டு பின்னால் சென்று அமர்ந்தவன் அவளை மெதுவாக எழுப்பி அமர வைத்து, யாழினி யாழினி என்று எழுப்ப மெதுவாக மயக்கத்திலிருந்து கண்முழித்தவள் பாஸ் என்றதும், உங்க வீடு கிட்ட வந்தாச்சு, இன்னும் நீ மயக்கத்துல இருந்தா எப்படி? நீ வீட்டுக்குள்ள போக வேண்டாமா? சாரி பாஸ், இப்படி பயப்படுறத ஃபர்ஸ்ட் நிறுத்திட்டு இறங்கி வா என்று அவளை அழைத்து வந்து முன்னால் அமர வைத்தவன் பின்பு காரை ஸ்டார்ட் செய்து அவர்களின் வீட்டின் முன்பு சென்று நிறுத்தினான். அந்த நேரத்தில் யாழினியின் அம்மாவோ அவள் எப்பொழுது வருவாள் என்ற பதறத்துடனே ஹாலில் அங்கும் இங்கும் உலாத்தி கொண்டிருக்க தாங்கள் வீட்டு முன்னால் கார் வந்து நின்றதும் பதறி அடித்தபடி வேகமாக வெளியே ஓடி வந்தார். காரிலிருந்து இறங்கி வரும் யாழினியை பார்த்த பிறகுதான் அவருக்கு உயிரே வந்தது போல இருந்தது.
சரியா நீ அப்போ பார்த்து பத்திரமா போ. நாளைக்கு உனக்கு ரெஸ்ட் வேணும்னாலும் எடுத்துக்கோ. இல்ல பாஸ், நான் கண்டிப்பா வந்துருவேன். நாளைக்கு நிறைய வேலை இருக்குது. சரி ஓகே, அப்ப நான் கிளம்புறேன். ஓகே பாஸ், என்னை பத்திரமா கொண்டு வந்து விட்டதுக்கும் அந்த ரவுடி கிட்ட இருந்து காப்பாத்துனதுக்கும் ரொம்ப நன்றி. It's okay, உங்க அம்மா வர்றாங்க பின்னாடி, நான் கிளம்புறேன் என்று கூறிவிட்டு வேகமாக அங்கிருந்து காரை எடுத்துக்கொண்டு சென்று விட்டான். யாழினி வந்துட்டியா? எங்க இன்னும் உன்னை காணோமோன்னு பயந்துட்டே இருந்தம்மா. அதான் பாஸ் சொன்னார் இல்லம்மா, சொன்ன மாதிரியே கரெக்டா நான் பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து விட்டுட்டாரு இல்ல. ஆமாமா, இப்பதான் எனக்கு போன உசிரே திரும்பி வந்த மாதிரி இருக்குது. ஆனா ஏன் உன்னோட பாஸ் நம்ம வீட்டுக்குள்ள வரல? அவ்வளவு வசதியான மனுஷன் நம்ம வீட்டுக்கெல்லாம் வரமாட்டாரா? அப்படி இல்லம்மா, ரொம்ப டைம் ஆயிடுச்சு இல்ல, அவரும் வீட்டுக்கு போகணும். இந்த டைம்ல எப்படி ஒரு பொண்ணு வீட்டுக்குள்ள அவர் வருவாரு? அதனாலதான் கிளம்பிட்டாரு. சரி நீ வா, சாப்பிட்டியா? நான் திருப்தியா சாப்பிட்டேம்மா. சரி அப்ப போய் படு, ரொம்ப டைம் ஆயிடுச்சு, காலைல ஆபீஸ் போகணும். ஓகேமா என்றவள் அவளது அறைக்குள் சென்று உடையை மாற்றிவிட்டு வந்து கட்டிலில் படுத்தவளுக்கு பயத்தில் அர்ஜுனை அணைத்துக் கொண்டதுதான் மீண்டும் மீண்டும் நினைவிற்கு வந்தது. அதில் அவளுடைய முகமெல்லாம் வெட்கத்தில் சிவந்தது. அவளுக்குள் ஏதோ சொல்ல முடியாத ஒரு உணர்வு தோன்றியது. அதில் அன்றைய இரவு உறக்கத்தை தொலைத்து விடுவோமோ என்று பயந்தவள் அர்ஜுனுடைய சிந்தனையை தூக்கி ஓரமாக வைத்துவிட்டு வலுக்கட்டாயமாக கண்களை மூடி உறங்கத் தொடங்கினாள்.